வணக்கம், வாழ்க வளமுடன். தெய்வீக மூலிகைகள் தலவிருட்சங்கள்ங்கிற தலைப்பில் நம்ம பல பதிவுகள். இப்போ நம்ம பார்க்க போகிறது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற கோயில்பட்டி அருள்மிகு செண்பகவல்லி உடனுறை பூவநாதர் திருக்கோயிலில் தலவிருட்சமாக இருக்கும் கலா மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். செம்மண்ணில் நன்கு வளரும், மலைகளின் தன்னிச்சையாக புதர் போன்று வளரும், ஐந்து முதல் ஆறு அடி உயரம் வரை வளரும் முட்கள் உள்ள செடி. தடிப்பான பச்சை இலைகளுடையது. காரை செடி போல் பார்க்கறதுக்கு இருக்கும். வெண்மையான பூக்களையும் சிவப்பு நிற காய்களையும் கருப்பு பழங்களையும் கொண்டது. பூவும் காயும் புளிப்பு சுவையுடையது. பூ, காய், பழம், வேர் ஆகியவை மருத்துவ பயனுடையவை. இந்த கலா மரத்தில் காய், பழம், அதாவது கலா மரத்தோட காய், பழம் ஆகியவை பசியை தூண்டும். கலா மரத்தோட வேறு தாதுக்களின் வெப்பு தணிக்கும், சளி அகற்றும், மாதவிலக்கை தூண்டும். கலாமரத்தோட காயுடன் இஞ்சி சேர்த்து ஊறுகாயாக மாற்றி உணவுடன் நம்ம உட்கொள்ளும் போது பசியின்மை, சுவையின்மை, இரத்த பித்தம், தணியாத தாகம், பித்த குமட்டல் சரி ஆகும். கலாமரத்து வேரை உலர்த்தி பொடியாக்கி சர்க்கரை கலந்து மூன்று கிராம் காலை மாலை சாப்பிட்டு வந்தால் பித்தம், சுவையின்மை, தாகம், அதிக வியர்வை போன்ற பிரச்சனைகள் தீரும். கலாமரத்தின் பழத்தை உணவு உண்ட பின் சாப்பிட்டால் உணவு விரைவில் ஜீரணமாகும். தூய்மையான கலாப்பூவை நல்லெண்ணெயில் இட்டு பூ மிதக்கும் வரை வெயிலில் வைத்திருந்து வடிகட்டி இரண்டொரு துளிகள் நாள்தோறும் கண்களில் விட்டு வந்தால் கண்களுக்கு வெண்படலம், அதாவது கேட்ராக்ட் சரியாகும். கரும்படலம், இரத்தப்படலம், சதைப்படலம் ஆகியவை நீங்கும். ஐம்பது கிராம் வேரை நசுக்கி அரை லிட்டர் நீரில் இட்டு நூறு மில்லி ஆகும் வரை காய்ச்சி வடிகட்டி காலை மாலை ஐம்பது மில்லி கொடுத்து வந்தால் மகப்பேற்றின் போது உடலில் அழுக்குகள் தங்காமல் நீங்க உதவும். எவ்வளோ பெரிய பயனுள்ள மரம் பாருங்கள். இந்த மரத்தெல்லாம் நம்ம பார்த்து கூட இருக்க மாட்டோம். அதனால் இந்த மாதிரி கோயில்களுக்கு போகும்போது தலவிருட்சம் இருக்கிற இடத்துல போய் தலவிருட்சத்தை வணங்குவது, தலவிருட்சத்தை பற்றி தெரிந்து கொள்வது மிக முக்கியங்கிறத நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. வாழ்க வளமுடன்.